நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினைமாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF கிராஸ் மாடுங்க. HF கிராஸில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல முகலட்சணம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல் போட்டிருக்குது. தலையீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போடுங்க. மடியெலாம் ஃபுல்லாக எடுத்துருக்கு. இன்னும் மடி தோல் லூஸ்லாம் நல்லாவே இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஒன்றரை பட்சம் இன்னும் நல்லா மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து பண்ண ஒரு ஈத்து மாடு அளவுக்கு வந்து பண்ண இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரத்தில் இருக்குதுங்க மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து காலையில் ஒரு 7 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 6 லிட்டர் கறவை, ஒரு நாளைக்கு ஒரு 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட கறவைத்திறன் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குணமும் ரொம்ப ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். தண்ணி தோணுது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு மாடு வாங்கினாலும் 10 ஈத்து வச்சு கறக்கணும், நல்லா எல்லாமே தெளிவாக இருக்கணும். நல்ல முகலட்சணத்தில் ஒரு HF கிராஸில் வேணும், ஒரு ஆவரேஜான தலையீத்தில் ஒரு 13-14 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்குற அளவுக்கு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 51,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலை நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.